ஃபிரண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்திருப்பேன். ரொம்ப நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிலாம் நான் கேட்டிருப்பேன். நான் நிறைய வீடியோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இங்கே சில வீடியோ நல்லா போயிட்டு இருந்துச்சு, சில வீடியோ இந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு. ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நன்றி. இப்பவும் எனக்கு கஷ்டம்தான், நான் இன்றைக்கும் கஷ்டம்தான் படுறேன். சோத்துக்கு கூட இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு கஷ்டம்தான் பட்டுட்ருந்தேன். நான் வந்து சாயந்தரமாக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தங்க, அவங்க வந்து அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு சேனல் வச்சுருக்காங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு வந்து நான் கால் பண்ணி ஃபீல் பண்ணேன். என்னென்னா, இப்படி நான் வந்து கஷ்டப்படுறேன், அதனால் நான் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன். நான் இந்த மாதிரி அவங்க வீட்டிலேயே நான் போய் விட போகிறேன் பாப்பாவை அப்படிலாம் சொன்னேன். சொன்னதுக்கு வந்து நீ இல்லாமல் பாப்பா எப்படி இருப்பா அப்படி எல்லாம் கேட்டாங்க. நீயும் எப்படி இருப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. என்ன செய்ய, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் சாப்பாடுக்கே வழி இல்லாமல் நான் இருக்கலாம், ஆனால் என்னோட சேர்ந்து என் பிள்ளை கஷ்டப்படலாமா? அதனால் நான் அங்கே விட போகிறேன் அப்படின்னு, என் வீட்டுக்காரர் வீட்டில் விட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அங்கே போய் அவள் நல்லா இருக்காளா நல்லா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும், இதை விட கஷ்டமாயிரும் அப்போ உன் பிள்ளைக்கு நிலமை, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க முஸ்லீம் அவங்க வந்து, அதனால் நான் கேட்டேன், எதுனாலும் என்கிட்ட கேளு, அக்காவா நினச்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காசு வேணுனாலும் கேளு. எனக்கு என்னதான் அவங்க அப்படி சொல்லிட்டாலும் நமக்குன்னு ஒரு மனசு இருக்கும்ல, என்னடா நம்ம இப்படி கேட்கலாமா, அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவங்களும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிப்பாங்க அப்படி இப்படின்னு எனக்குள்ளே அக்கா அப்படின்னு அக்காலாம் இல்லை, நீ பிள்ளைய வந்து விடக்கூடாது உன் வீட்டுக்கார் வீட்டில் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. சரிக்கா, அப்போ உங்கள் வீட்டில் வீட்டு வேலை இருந்தால் சொல்லுங்கள் அந்த மாதிரி சொன்னோன்னே அக்கா வந்து வீட்டு வேலைலாம் இல்லைம்மா, நீ வந்து கொஞ்ச நாள் இரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்ருக்காங்க. அப்போ கூப்பிட்டது அதுக்கப்புறம் காசு இல்லைக்கா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு காசு போட்டு விட்ருக்காங்க. நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன். அதுக்கப்புறம் என்னன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இன்றைக்கி அண்ணன் வந்து மாமா மாமு யூடியூப் சேனலில் வந்து போட்டு வந்திருப்பாங்க. பிள்ளைக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு. அதனால் எல்லோரும் தயவுசெய்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன், உண்மைக்குமே ப்ரேயர் பண்ணுங்கள். உங்கள் ப்ரேயர் எல்லாமே உங்களுக்கு போய் சேரட்டும். மாமா மாமு யூடியூப் சேனல் திவ்யாக்கா கவலைப்படாதீங்க. எனக்கும் வரணும், உங்களை பார்க்கணுன்னு ஆசை தான். ஆனால் அந்த மாதிரி நிலமையில நான் இல்லைக்கா. உண்மைக்குமே சத்தியமாக நான் சோத்துக்கு கூட கஷ்டம் தான் பட்டுட்ருக்கேன். அதனால் இங்கேருந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நான் சென்னைக்கு போகிறேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, சரியா? திவ்யாக்காவுக்கு மட்டும் இல்லை, திவ்யாக்காவுக்கும் அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் எல்லாருமே தைரியமாக இருங்க. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, சரியா? ஓகேவா?